அடிக்கடி தற்கொலை எண்ணம் தொந்தரவு செய்கிறது. அதிலிருந்து வெளியே வருவது எப்படி?
ஓம் சாந்தி. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த சூசைடல் ரேட், தற்கொலைக்கான ஒரு முயற்சிகளை செய்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அட்டம் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் சூசைட் பண்ணிக்கவும் செய்கிறாங்க, தற்கொலை. ஆனால் இப்போ நம்ம அப்படிப்பட்டவர்களுக்கு சொல்ல விரும்புகிறது என்ன அப்படின்னா, சூசைட் பண்ணிக்கிறது ஒரு கோழைத்தனம்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. அதுக்கும் ரொம்ப மிகப்பெரிய தைரியம் வந்து தேவையாக இருக்குது. யாருமே மரணத்தை விரும்புறதில்ல. வயசானவங்க கூட இன்னும் கொஞ்ச நாள் இருக்கலாமா அப்படின்னு தான் விரும்புவாங்க. மரணம்னா பயம், மரணம்னா ஒரு கஷ்டப்படுறாங்க. ஆனால் இவங்க எதிர்கொள்கிறதுக்கு ரெடி ஆகிடுறாங்க பாருங்க, மரணத்தை விரும்புகிறாங்க பாருங்க. அப்போ அது எவ்வளோ பெரிய ஒரு தைரியம். அப்போ இந்த தைரியத்தை நம்ம வந்து நம்ம வாழ்ந்து காட்டுறதுல பயன்படுத்தலாம். அப்போ தைரியங்கிறது இருக்குது அவங்களுக்குள்ள, அவங்க கோழை கிடையாது. ஆனால் அதை வேறு மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் பிரச்சனைகளை, சூழ்நிலைகளை எதிர்கொள்கிறதுக்கு, தாண்டி போகிறதுக்கு, அவமானங்களை பொறுத்துக்கிறதுக்கும் இந்த தைரியத்தை நம்ம பாசிட்டிவாக யூஸ் பண்ணலாம். அப்போ யாருக்கு இந்த ஒரு சூசைடல் எண்ணம் இருக்கோ, தற்கொலை பண்ணிக்கலாம், வேண்டாம், வாழவே வேண்டான்னு, அவங்க சில விஷயங்களை செஞ்சு பார்க்கலாம். முதல் விஷயம், நம்மளுடைய பிரச்சனை என்ன, நமக்கு என்ன கஷ்டம் இருக்குங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்க யாரோ, ரொம்ப பிடிச்சமானவங்க யாரோ, அவங்கக்கிட்ட நீங்கள் எதையுமே மறைக்காமல் நீங்கள் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணணும், அதை பகிர்ந்து கொள்ளணும். அதுவே பாதி வந்து மனசை உங்களுக்கு வந்து லேசாக்கிடும். அவங்களோட உதவிகளை நம்ம எடுத்துக்கொள்ளணும். மற்ற மனிதர்களோட உதவி அந்த நேரத்தில் ரொம்ப உங்களுக்கு தேவை. உங்களை நீங்கள் தனிமைப்படுத்தி கொள்ளக்கூடாது. நம்ம பிடித்தமானவர்கள் கூட அப்போ இருந்து விஷயங்களை பகிர்ந்து கொண்டே இருந்தாலே கண்டிப்பாக ஒரு 2-3 நாளில் அந்த ஒரு எண்ணம் நமக்கு போயிடும். ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா, நாம் என்ன ஒரு பிரச்சனை, விஷயங்கள் இதெல்லாம் வருதோ அப்போ தன்னம்பிக்கை இழந்துடுறோம். இனிமேல் இது சரியாகாது, சரி பண்ண முடியாது, மாறாதுன்னு. அப்படி கிடையாது. அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வைங்க. இவ்வளோ தூரம் கடந்து வந்துட்டோம், இதையும் நம்ம செஞ்சு பார்ப்போம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இழக்காத தன்மையை வந்து கொண்டு வாங்க. அப்புறம் உங்களை வந்து வேல்யூ இல்லாதவங்களா புரிஞ்சுக்காதீங்க. எனக்கு ரொம்ப வேல்யூ இருக்குது, எல்லா மனிதர்களோட வாழ்க்கை ரொம்ப வேல்யூபிள். அதே போல் தான் என்னோடய வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப மதிப்பு நிறைஞ்சது. அதை நான் இந்த மாதிரி திடீர்னு முடிச்சுக்க கூடாது. இறைவனோட படைப்பில் நான் முக்கியமானவன் அப்படிங்கிறத நினைங்க.
நாலாவது விஷயம், என்றைக்குமே மற்றவங்களுக்காக வாழணுங்கிற நிறைய விஷயங்கள் இருக்கும். மற்றவங்க என்ன நினைப்பாங்க, மற்றவங்க எப்படி நம்மளை பார்ப்பாங்க, நம்மளை அவமானமாக பார்ப்பாங்க, நம்மளை ரொம்ப கீழாக பார்ப்பாங்க, இந்த விஷயங்கள்லேருந்தெல்லாம் நம்ம வந்து வெளியே வந்துடணும். யாருக்காகவும் நான் வாழலை, எனக்காக நான் வாழ்கிறேன். இந்த தோல்வியோ அவமானமோ இந்த ஒரு விஷயமோ இதெல்லாம் வந்து இப்போ டெம்ப்ரவரியாக இருக்குது. நான் முயற்சி பண்ணி இதை தாண்டி போயிடலாம். எனக்காக நான் வாழ்கிறேனே தவிர உலகத்துக்காக மற்றவங்களுக்காக இல்லை. சில நாட்கள் உங்களுக்கு ஒரு இடமாற்றம் தேவைப்பட்டது, மனிதர்கள் மாற்றம் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் அப்படி ஏதாவது ஒரு நல்ல ஒரு சூழ்நிலைக்கு மனிதர்கள், வேறு மனிதர்கள் கூட அப்படி நீங்கள் இருக்கும்போதும் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஒரு மனசில் மாற்றம் வரும். அதுக்கு மேலே டெய்லி ஏதாவது ஒரு மனதிற்கு spiritual practices, yogasanas plus meditation, தியானம், இறைவனை நினைக்கக்கூடிய நம்ம மன வலிமையை வளர்த்தக்கூடிய சில ப்ராக்டிசஸ் பண்ணும்போது, நல்ல விஷயங்களை கேட்கும்போது, படிக்கும்போதும் கண்டிப்பாக இந்த எண்ணத்துலேருந்து நம்ம வெளியே வரலாம். ஓம் சாந்தி.